சண்டேனாலே காலையில் கொஞ்சம் லேசியாகவே ஸ்டார்ட் ஆகும். பட் அதே நேரத்தில் அன்னைக்கு தான் கொஞ்சம் ஸ்பெஷலாக மீல்ஸும் ரெடி பண்ணுவோம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி எனக்கு காலையில் ரொம்பவே லேட்டாக தான் எந்திரிச்சேன். எந்திரிக்கவே 8 o'clock ஆயிடுச்சு. ப்ரஷ் பண்ணி ரெஃப்ரெஷ் ஆகி கிச்சனுக்குள்ளே வந்து இன்னும் நம்மளை ரெஃப்ரெஷ் ஆக்குறதுக்கு கொஞ்சமாக டீ சாப்பிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து டிஃபன் வேலையவே ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ ரொம்பவே லேட்டாக வந்ததுனால ஈஸியாக வந்து டிஃபன் செய்யலாம் அப்படின்னு சொல்லி எப்போவுமே நம்மளுக்கு ஈஸியானாலே ஹெல்ப் பண்ணுறது இந்த மாவு தான். ஸோ இட்லி வந்து ஊற்றிடலாம் அப்படின்ட்டு இட்லி வந்து ஊற்றி வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இட்லினாலே ரொம்பவே நம்மளுக்கு ஈஸியாக அடுத்ததாக ரெடி பண்ணக்கூடிய விஷயம் வந்து தேங்காய் சட்னி தான். அதுவும் நம்ம இட்லி ஊற்றி வச்சுட்டு நம்ம இட்லி வேகிறதுக்குள்ளே அந்த சட்னி ரெடி பண்ணிடலான்னு சொல்லி தேங்காவை மொதல் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா இட்லியையும் வந்து ஊற்றிட்டு மாவை கையோட ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். தேங்காய் சட்னிக்கு பொட்டுக்கடலை விட தேங்காவோட ரேஷியோ தான் அதிகமாக இருக்கும். பொட்டுக்கடலை கொஞ்சம் கம்மியாகவே தான் போடுவேன். அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நான் அதுவும் இட்லிக்கு தேங்காய் சட்னி மட்டும் ரெடி பண்ணுறதா இருந்தால் அது கூட இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக இஞ்சியும் மல்லி இலையும் சேர்த்துக்குவேன். கொஞ்சம் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக மற்ற நேரம் வந்து அதிகமாக வந்து மல்லி இலை வந்து சேர்த்துக்க மாட்டேன். ஸோ தேங்காய் சட்னி மட்டும் ரெடி பண்ணுறதா இருந்தால் தேங்காய், பொரிகடலை, பச்சை மிளகா, உப்போட கொஞ்சமாக இஞ்சியும் மல்லி இலையும் சேர்த்துக்குவேன். அது கடை சட்னி டேஸ்ட்லேயே இருக்கும். எப்போவுமே வந்து கிச்சனில் கவுண்டர் டாப்பில் வந்து எடுக்கிற விஷயங்கள்லாம் வந்து யூஸ் பண்ணிட்டேன்னா அடுத்து திருப்பி அதை இருந்த இடத்துலேயே வந்து வச்சுருவேன். அப்போ நம்ம கவுண்டர் டாப் வந்து க்ளீனாகவே எப்போயும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனாலவே வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கையோடு வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறதெல்லாம் வந்து வச்சுருவேன். ஸோ அது மூலயமா வந்து நம்மளுக்கு கிச்சனில் வந்து ஃபுல்லாக கவுண்டர் டாப் ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து பொருள் இல்லாத மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா ஹரிபரியாக சமைச்சோம் அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து சமையல் முடிஞ்சதுக்கப்புறம் கூட எல்லாத்தையுமே வந்து உடனே உடனே நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா குக்கிங் முடிகிறதுக்குள்ளே கவுண்டர் டாப்பையும் வந்து க்ளீன் பண்ண மாதிரி ஆயிரும். பொதுவாக தேங்காய் சட்னியோட வேறு சட்னி சாம்பார்லாம் இருக்கிறப்ப நான் தேங்காய் சட்னியை வந்து தாளிக்கிறது இல்லை. ஆனால் இட்லிக்குன்னு தேங்காய் சட்னி அரைக்கிறப்ப நான் இந்த மாதிரி மெத்தடில் தான் அரைப்பேன். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு நல்லாவே தாளிப்பு கொடுத்துருவேன். அதுக்காக நான் எடுத்து வச்சுருக்கிறது வெங்காயம், ஒரு வத்தல், கருவேப்பிலை, பெருங்காயம். இதை வச்சு நம்ம தாளிச்சிட்டோம்னா உண்மையிலே வந்து வெறும் சட்னி வச்சு சாப்பிட்றோம் அப்படிங்கிற அந்த ஒரு இரிட்டேட் இல்லாமல் இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகுளுந்தம் பருப்பு கொஞ்சம் கூடுதலாகவே போடலாம். நான் இன்றைக்கி அளவாக தான் போட்டிருக்கிறேன். நல்லாவே கடுகுளுந்தம் பருப்பு கொஞ்சம் கூடுதலாக போட்டோம்னா இன்னுமே நல்லாயிருக்கும். அதோட சின்ன வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணது ரெண்டே ரெண்டு தான். இன்னும் கொஞ்சம் நம்ம சேர்த்து போய்னா போட்டுக்கலாம், டேஸ்ட் நல்லா வரும். அதோட கருவேப்பிலையும் ஒரு வத்தல் கொஞ்சம் பெருங்காயம் போட்டு நல்லா தாளித்து விட்டு சட்னியோடு கொட்டி கலந்து விட்டுட்டோம்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் சட்னியும் நல்லாவே கெட்டி சட்னியாக இருக்கணும். அப்போ தான் இட்லிக்கு ரொம்பவே டேஸ்ட் கொடுக்கும்.
லஞ்சுக்கு நாட்டுக்கோழி தான். நாட்டுக்கோழி எப்போவுமே வந்து நாங்கள் ஷாப்பில் வந்து வாங்குறதில்ல. தனியாக வந்து இதுக்குன்னே வீட்டில் வளர்ப்பாங்கள, அதுதான் வந்து வாங்கிட்டு அதுவும் நாங்களே வந்து க்ளீன் பண்ணி வீட்டிலேயே வந்து நல்லா வந்து வாட்டி அதுக்கப்புறமா வந்து கட் பண்ணி வச்சது தான். பார்த்தாலே தெரியும். நம்ம கடையில் நாட்டுக்கோழின்னு சொல்லி வாங்கினோம்னா அது உண்மையிலே நாட்டுக்கோழியான்னு நம்மளுக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் அவங்க சும்மா பறித்து வாட்டியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அப்படியே தண்ணியில் முக்கி அதை நம்மளுக்கு வந்து கட் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி கட் பண்ணி கொடுக்கறதுனால நம்ம குழம்பு வச்சதுக்கப்புறமும் அந்த நாட்டுக்கோழி ஸ்மெல் வந்து ஒரு மாதிரி தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ அது நல்லாவும் இருக்காது. அதனாலேயே எப்போவுமே வந்து வீட்டிலேயே வந்து வாங்கிட்டு வந்து பறித்து வாட்டி வெட்டி வச்சுக்குவோம். பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சதுக்கப்புறமா அப்படியே வந்து நாட்டுக்கோழி வந்து குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடணும். அது வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதுக்காக வாஷ் பண்ணுறதுக்காக இப்போவே வந்து உப்பு மஞ்சள் போட்டு தண்ணி போட்டு ஊற வச்சுருக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் அது வந்து இருந்துச்சுன்னா நான் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா வாஷ் பண்ணி வச்சுட்டு அப்புறமா வந்து குழம்பு வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம். ஸோ இட்லிக்கு இந்த மாதிரி தேங்காய் சட்னி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக தான் பாத்திரம் இருந்துச்சு, அதையும் வந்து வாஷ் பண்ணிவிட்டு கையோட உப்பு மஞ்சள் போட்டு ஊற வச்சுருந்தேன் நாட்டுக்கோழியையும் வந்து வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி நம்ம வாஷ் பண்ணுறதுனால அந்த ஸ்மெல்லும் வந்து நம்மளுக்கு வராது. இப்போ நான் நல்லா வந்து கோழியை வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ கோழிக்கு தேவையான வந்து மசாலா ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எண்ணெய் ஊற்றி வெங்காயம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை போட்டு நல்லா வந்து ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து சீரகம், சோம்பு, கசகசா, நிறையா மிளகு சேர்க்கணும். ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, அன்னாச்சிப்பூ இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். எப்போவுமே நாட்டுக்கோழி குழம்புக்கு நிறைய மிளகு சேர்த்தோம்னா அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். மிக்சி ஜாரில் தேங்காய் போட்டு நல்லா வந்து ஒரு சுற்று விட்டுட்டோம்னா பூவாக ஆயிரும். அதோடு நம்ம வதக்கி வச்ச மசால் ஐட்டங்களெல்லாம் இதோடு சேர்த்து நம்ம நல்லா மையாக அரைச்சிக்கணும். நாட்டுக்கோழி குழம்பு வேகிறதுக்கு தான் ரொம்ப நேரம் டைம் எடுக்குமே தவிர அதை ரெடி பண்ணுறதுலாம் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். வெங்காயம் அதோட ஒரு 3 வெள்ளைப்பூடை மட்டும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா போதும், வேலை வேகமாகவே முடிஞ்சிடும். நான் இப்போ நல்லாவே அரைச்சிட்டேன். இதுக்கப்புறமா வந்து குழம்பு வந்து ரெடி பண்ணிடலாம். நல்லா வாஷ் பண்ணி வச்ச அந்த நாட்டுக்கோழியை எடுத்து அதோட நம்ம அரைச்சி வச்ச மசாலையும் சேர்த்து குழம்பு மசால் தூளும் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்து குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வந்து கலந்து விட்டுட்டோம்னா, கலந்து விட்டதுக்கப்புறமா மசாலா எல்லா இடத்துலையும் ஒட்டிடும். அதுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு அப்புறம் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணீர், நாட்டுக்கோழிக்கு வந்து கொஞ்சம் சேர்த்தே தான் தண்ணி இருக்கணும். நம்ம பிராய்லருக்கு வைக்கிற மாதிரி வந்து குழம்பு கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி வைக்கக்கூடாது. Because நான் பிராய்லர் கோழியில் வந்து தண்ணி அதிகமாக வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நாட்டுக்கோழியில் வந்து அந்த மாதிரி தண்ணி விடாது. அதனால் அது வேகிறதுக்கும் டைம் எடுக்கும். ஸோ அதுக்காக நிறையவே வந்து நம்ம தண்ணியாக வந்து கூட்டி வச்சா தான் குழம்பு வந்து ரொம்ப நேரம் வேகிறதுக்கு, வெந்து வர்றப்ப அந்த கெட்டித்தன்மைக்கும் சரியாக இருக்கும். பார்த்திங்கன்னா நான் இந்த அளவுக்கு இன்றைக்கி தண்ணி ஊற்றி வந்து குழம்பு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதோட ஒரு கரண்டி அளவு நான் நல்லெண்ணெயும் ஊற்றிருக்கிறேன்.
இந்த குழம்பு ரெடி ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு மேலேயே ஆகும். ஆனால் பிராய்லரை விட நாட்டுக்கோழி தான் ரொம்பவே ஹெல்த்தியான ஒன்று. இது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கூட அந்த குழம்பு ஊற்றி கொடுக்கலாம். சளிக்கு அவ்வளோ நல்லது. சளியெல்லாம் அப்படியே இறங்கிரும்னு சொல்லுவாங்க. சுட சுட அப்படியே வந்து குழம்பு ஊற்றி அதில் இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி கூட குடிக்கலாம். ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லது. இன்றைக்கி நான் ஃபஸ்ட் டைம் நாட்டுக்கோழியை வச்சு பிரியாணி செய்ய போகிறேன். இது வரைக்கும் வந்து பிரியாணி வந்து நான் நாட்டுக்கோழியில் வந்து செஞ்சதே கிடையாது. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்ப்போம்னு 200 கிராம் அரிசி அளவு எடுத்து நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி 200 கிராம் அரிசியை வந்து ஊற வச்சிட்டேன். அது கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக ஊறிடுச்சு. குழம்பும் எனக்கு வந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் கெட்டியாகி வந்துருச்சு. இப்போ பிரியாணியை ரெடி பண்ணிடலான்னு சொல்லி குக்கரை வச்சு விட்டுட்டேன். நான் பிரியாணி கொஞ்சமாக செய்ய போகிறதுனால எல்லாத்தோட ரேஷியோவும் கொஞ்சமாக தான் இருக்குது. கொஞ்சமாக நெய் எண்ணெய் ஊற்றி காஞ்சதுக்கப்புறமா சோம்பு, பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, 2 ஏலக்காய், 2-3 முந்திரி பருப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அப்புறமா நீளமாக கட் பண்ண பெரிய வெங்காயத்தையும் போட்டு பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளி பழத்தையும் போட்டு வதக்கி விட்டுட்டேன். பிரியாணிக்கு வந்து மல்லி இலையை விட புதினா கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சமாக மல்லி இலையும் அதை விட தூக்கலாக புதினா இலையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 5 பீஸு வந்து நாட்டுக்கோழி வந்து எடுத்து வச்சுருந்தேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அப்புறம் மசால் வந்து மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், ரெண்டே ரெண்டு ஸ்பூன் வந்து மல்லிகைத்தூள் போட்டு அதோட கொஞ்சமாக வீட்டில் அரைச்ச கரம் மசாலாவையும் போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். இந்த எண்ணெயோட மசால் வந்து நல்லா பிடிக்கட்டும்னு சொல்லி ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி வந்து வதக்கி விட்டுட்டு அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறமா வந்து ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அளவு தயிர் வந்து சேர்த்துட்டேன். தயிரும் வந்து ரேஷியோ வந்து கம்மியாக தான் வந்து சேர்த்துருக்கிறேன். ஸோ தயிரையும் சேர்த்து நல்லா வந்து மசாலோட வதக்கி விட்டுட்டேன். நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதோட கொஞ்சமாக லெமன் ஜூஸையும் வந்து சேர்த்துக்கிட்டேன். பார்த்தீங்கனாலே தெரியும் சின்ன பீஸ் தான். நல்லா லெமன் ஜூஸையும் பிழிஞ்சு விட்டுட்டு அதை நல்லா வந்து வதக்கி விட்டுட்டேன். நாட்டுக்கோழிங்கிறதுனால கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி அப்புறம் வந்து பார்த்திங்கனாலே தெரியும் கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இது வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே வந்து கொதிக்கட்டும். அப்படியே வந்து இந்த எண்ணெயோட லைட்டாக தண்ணியோடு சேர்த்து வதங்கட்டும் சொல்லி லைட்டாக வந்து குக்கரை வந்து மூடி வச்சுருக்கிறேன். இது ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே நல்லா கொதிக்கட்டும். தண்ணி ஊற்றுறதுக்கு கொஞ்சமாக சீரக சம்பா அரிசி தண்ணியையும் வந்து சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும். குழம்பு வந்து அப்பப்போ வந்து நம்ம வந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லைனா வந்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பார்த்திங்கனாலே குழம்பும் ரெடியாகி வந்துருச்சு. நான் குழம்பு ரெடி பண்ணி வச்ச ஒரு அரை மணி நேரம் மட்டும்தான் ஃபுல் ஃப்ளேமில் இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டேன். அந்த மாதிரி வச்சா தான் நம்மளுக்கு வந்து குழம்பு வந்து நல்லா வெந்து வரும். அப்படி இல்லைன்னா தண்ணியெல்லாம் வற்றிட்டு கறியும் வந்து வேகாமல் ஆயிரும்.
இப்போ நல்லாவே வந்து மசாலோட வந்து சிக்கன் வந்து கொஞ்சம் கலந்து வெந்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் தண்ணி ஊற்றிடலாம். பிரியாணிக்கு தேவையான அளவு. நான் அந்த ஒரு உலக்குக்கு 2.25 உலக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து அரிசியை வந்து போட்டுடலாம். இந்த அரிசி போட்டதுக்கப்புறமா நல்லா வந்து கொதித்த உடனே தான் குக்கரை வந்து மூடி வைக்கணும். இந்த மாதிரி மெத்தடில் வந்து நம்ம வைக்கிறப்ப பிரியாணி அடிப்பிடிக்கவே செய்யாது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து பிரியாணி அரிசி போடவும் கொதிச்சு வந்துருச்சு. இந்த கொதிச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம வந்து குக்கரை மூடி உடனே நம்ம வந்து வெயிட் போட்டுறக்கூடாது. கொஞ்சமாக அந்த ஏரெல்லாம் வந்து வெளியில் வந்ததுக்கப்புறமா தான் வெயிட்டு போடணும். அதுக்கப்புறமா வந்து ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரே ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிட்டோம்னா பிரியாணி வந்து அடி பிடிக்காமல் ஒரு பக்குவமாக ஒரே பதமாக வெந்து வந்துடும். நான் அந்த மாதிரி தான் எப்போவுமே வந்து சீரக சம்பாவுக்கு வச்சுடுவேன். ஸோ நம்மளுக்கு பிரியாணி அடி பிடிக்கவும் செய்யாது. இப்போ பிரியாணி கூட்டி வச்சதுக்கப்புறமா கொஞ்சம் டைம் ஆனதுனால ஒயிட் ரைஸும் குக்கர்லேயே வச்சு விட்டுட்டேன். அதோட கிச்சனையும் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிட்டேன். பார்த்திங்கனாலே தெரியும் எல்லா பாத்திரத்தையுமே வந்து வாஷ் பண்ணிட்டேன். குழம்பும் பார்த்திங்கன்னா ஓரளவு நல்லாவே கெட்டியாகி வந்திருக்குது. குழம்பு சூடு போக போக இன்னுமே வந்து கெட்டியாகும். ஃபுல்லாக வந்து கவுண்டர் டாப்பையும் வந்து அப்பப்போ வந்து பொருள்லாம் எடுத்து வச்சதுனால உடனே உடனே வந்து க்ளீன் ஆயிடுச்சு. இல்லைனா வந்து நம்ம சமைக்கிறதுக்குள்ளே அடுப்பங்கரையே வந்து ரணகலமான மாதிரி இருக்கும். ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி வச்சு இந்த சீசனில் அதிகமாக சளி பிடிக்கிறதுனால வீக்லி ஒன்ஸ் வந்து ஆவி பிடிக்கிற மாதிரி பார்த்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா வேப்பிலையும் ஓம இலையும் வந்து இதோட எலுமிச்சம்பழம் கொஞ்சம் இஞ்சி கிராம்பெல்லாம் போட்டு தண்ணியில் மஞ்சளும் உப்பு போட்டு கொதிக்க வச்சு ஆவி பிடிச்சோம்னா இந்த கிளைமேட்டுக்கு வந்து சளியும் அதிகமாக பிடிக்காது. வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி ஆவி பிடிக்கிறதுனால அது ஃபேஸுக்கும் ரொம்பவே நல்லது, டெட் செல்ஸும் ரிமூவ் ஆயிரும். நான் ஒயிட் ரைஸுமே வந்து இதே மெத்தடில் தான் நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து குக்கரை போட்டு மூடி விட்டுட்டு அப்புறம் வந்து ஏர் வந்து கொஞ்சம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா தான் வெயிட்டும் போடுவேன். அப்புறம் வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சுட்டு தான் சவுண்டு விடுவேன். இந்த மாதிரி விடுறதுனால நம்மளுக்கு வந்து மேலேயும் வந்து குக்கர் ஃபுல்லாக வந்து வெளியில் வந்து தண்ணியும் வராது. நான் இன்றைக்கி திடீர்னு வச்ச அந்த நாட்டுக்கோழி பிரியாணி மசால் வேறு எதுவுமே நான் சேர்க்கவே இல்லை. எப்போவுமே வந்து பிரியாணி மசால் கடை பாக்கெட் ஏதாவது வாங்கி சேர்ப்பேன். இன்றைக்கி அதுவும் இல்லை. ஸோ எப்படி இருக்குதோ அதுவும் நாட்டுக்கோழி பிரியாணி இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வச்சுருக்கேன் அப்படின்னு நினச்சேன். பட் உண்மையிலேயே டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எப்போவுமே பிரியாணி குக்கர் வந்து சவுண்டு வந்ததுக்கப்புறமா ஓப்பன் பண்ணோடனே நெய்யை வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கிளறி விட்டோம்னா நம்மளுக்கு வந்து அரிசியுமே வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டி இருந்தால் கூட கொஞ்சம் பொல பொலன்னு ஆயிரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரே ஒரு விசில் தான் விட்டேன், கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லை. பார்த்திங்கன்னா பிரியாணியும் வந்து குழையாமல் நல்லா வந்துருந்துச்சு, டேஸ்ட்டுமே ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
சரி, ஃபஸ்ட் டைம் கொஞ்சமாக நாட்டுக்கோழி பிரியாணி ட்ரை பண்ணதுனால பச்சடி எதுவும் வைக்கல. ஸோ கொஞ்சமாக பிரியாணி சாப்பிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒயிட் ரைஸும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. நாட்டுக்கோழி பிரியாணிக்கு ஒயிட் ரைஸ் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்கிறதுக்காக கொஞ்சமாக ஒயிட் ரைஸும் வச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து டைஜஷனுக்காக கொஞ்சம் திராட்சையும் வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் என்னங்க, நான்வெஜ் சாப்பிட்டாலே அதுவும் மதியானம் நல்லாவே வந்து தூக்கம் வரும். ஸோ கொஞ்ச நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் ஒரு ஹேர் பேக் போட்டு குளிச்சு முடிச்சுட்டு நேற்றே நல்லா விளக்கெல்லாம் விளக்கி மாக்கோலம்லாம் போட்டு பூஜை அறையை ரெடியாக தான் வச்சுருந்தேன். ஸோ விளக்குக்கெல்லாம் பொட்டு வைக்காமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து விளக்குக்கெல்லாம் பொட்டு வச்சு முடிச்சிட்டா நாளைக்கு வந்து விளக்கு ஏற்றிக்கலாம்ங்கிறதுக்காக பூஜை ரூமே வந்து ஈவினிங்கே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி என்னோடய சண்டே இந்த மாதிரி தான் போச்சு. இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். Thanks for வாட்சிங்.